கவலையே கிடையாதுங்க. ஏன்னா லவ் வந்து பாருங்க, பதினாறு வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது, இருபத்தஞ்சு வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது, அறுபது வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது. எங்களுக்கு எங்களோட காதலோட தீவிரம் தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ பேசிக்காக வந்து பாருங்க, இந்த attraction, love, intimacy, relationship, crush இதெல்லாம் யாருக்கும் அட்வைஸே பண்ணக்கூடாது. பட் பியாண்ட் that உங்களுக்கு இப்படி வரும் அப்படின்றது நான் சொல்றேன். மனைவி மூலியமா நல்ல வந்து ஒரு வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்கன்னா கணவர் மூலியமா நல்ல ஒரு வருமானம் வரத்துக்கும், திடீர் தனப்பிராப்தி அது வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. லவ் வரும், கூடவே பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா கொசுரா வரும். அந்த கொசுரை எப்படி நீங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஸோ இதுல மெயின் இந்த காம்பினேஷன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு உறவை நம்ம கூட கொண்டாந்து திணிக்க பார்க்கும், ஏதோ ஒரு விதத்துல திணிக்க பார்க்கும். அதை நீங்க திணிக்கிறத எடுத்துக்க போறீங்களா இல்ல சாம்பார்ல போட்ட கறிவேப்பிலை மாதிரி தூக்கி போட போறீங்களா, உங்க கையில இருக்கு. சரி, இப்போ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும், சின்ன சின்ன இவ்வளோண்டு காம்ப்ளிகேஷன்ஸும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா, லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு. லாபஸ்தானத்துல இருக்க ராகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அதுல அபரிவிதமான ஒரு லாபம் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. பொதுவா வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல ராகுக்கு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்காது. ஏன்னா குரு வந்து வேற பாவத்துல வந்துடுறாரு இல்லைங்களா. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட வக்ர பார்வை இருக்கும். குரு பார்வைக்கு பெருசா வக்ரம்லாம் கிடையாதுங்க, குரு பார்வை எப்பயுமே சுபம் தான். ஆனா இந்த லாபம் நம்ம வந்து ஒரு தொழில் செய்யறோம், நல்ல லாபம் வருது அப்படின் போது இந்த லாபத்தை நம்ம நேர்மையான விதத்துல சம்பாதிக்கணும். ஆஹ் நம்ம ஒரு பத்து ரூபாய் லாபம் எடுக்கிறோம் அப்படின்னா கூட அதுல ஒரு ஹானஸ்டி இருக்கணும், ஜென்யூனிட்டி இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மேலோங்கும் இந்த குருனோட பார்வை அப்படின்றது. அதுக்கும் மேல லாபஸ்தான ராகு, நீங்க என்ன வேலைனாலும் செய்யுங்க, உப்பு வியாபாரம் பண்ணுங்க, ஊறுகாய் வியாபாரம் பண்ணுங்க, புளி வியாபாரம் பண்ணுங்க, செய்யக்கூடிய தொழிலை சின்சியரா செய்றீங்க அப்படின்னா மேஷத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர் உண்டு. சின்சியரா செய்றீங்க அப்படின்னா அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றது சாலிடா வரும். விரைய சனி, அதாவது ஏழு நாட்டு சனி, ஏழு நாட்டு சனி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் இல்லை. ஸோ அவரோட ஆட்டம் ஸ்டார்ட்ஸ், அவரோட ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிறதுனால தான்.